மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் பேருந்து நிறுத்தங்களிலோ பொதுமக்கள் காத்திருக்கும் இடங்களிலோ நிழற்குடைகள் இல்லாதது அங்கு வாழும் மக்கள் நாள்தோறும் சந்திக்கும் வலியை நம் கண்முன்னால் காட்டுகிறது. இன்றைய சூழ்நிலையில் வெயிலும் மழையும் மிகுந்த கடுமையுடன் தாக்குகின்றன. இதன் நேரடி தாக்கம் பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள், வயதானவர்கள் ஆகியோர் மீது விழுகிறது. அவர்கள் வாகனத்திற்காக காத்திருக்க வேண்டிய நேரம் ஒரு வேதனையாகவும் மாறுகிறது. கோடை காலத்திலே வெப்பநிலை என்பது 40 டிகிரி செல்சியஸை கடந்துவிடும். அந்த நேரங்களில் வெயிலில் நேரடியாக நின்று வாகனங்களை எதிர்பார்க்கும் மக்களுக்கு உடலிலே நீர் இழப்பு, தலை சுற்றல் போன்ற உடல்நலக் கோளாறுகளும் ஏற்படுகின்றன. அதைப்போல மழைக்காலங்களில் திடீரென மழை பொழிந்தால் பாதுகாப்பாக தஞ்சமடையக்கூடிய இடம் இல்லாததால் பொதுமக்கள் முழுமையாக நனைந்து காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு ஆளாகிறார்கள். மாணவர்கள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் போன்றவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே தொடர்கிறது. நிழற்குடை என்பது வெறும் ஒரு கட்டட அமைப்பு அல்ல, அது ஒரு சமூக பாதுகாப்பு அமைப்பாகும். ஒரு குடை என்பது ஒரு பொது இடத்தில் காத்திருக்கும் மக்களுக்கு சிறந்த பாதுகாப்பையும் மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒன்று. ஒரு மர நிழலில் கூட்டமாக நின்று காத்திருப்பதை விட நிழற்குடையால் தரப்படும் ஒழுங்கான இடவசதிகள் பொது சுகாதாரத்திற்கும் பொது ஒழுங்கிற்கும் உதவுகின்றன. குறிப்பாக பெண்கள் தனிமையில் பாதுகாப்பாக நின்று வாகனங்களை எதிர்பார்க்கும் இடம் கூட அதுதான். ஆக அரசின் செலவாக மிக குறைந்த தொகையிலேயே இந்த அமைப்புகள் உருவாக்க முடியும். ஆனால் அதற்கான முனைப்பும் திட்டமிடலும் இல்லாததால் இது போன்ற அடிப்படை வசதியை கூட பொதுமக்கள் இன்றும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பொதுவான கோரிக்கையாக இல்லாமல் மக்கள் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் முக்கிய பிரச்சனையாகவே இருக்கிறது. மண்ணாடிப்பட்டு தொகுதியில் இந்த பிரச்சனையை தீர்க்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் காத்திருக்க வேண்டிய இடங்களை பாதுகாப்பானவையாக மாற்றுவதென்பது எந்த அரசின் செயல் திட்டத்திலும் முதன்மை இடத்தை பிடிக்க வேண்டிய ஒன்று. இன்றைய சமூகத்தில் நிழற்குடை என்பது விருப்பம் மட்டுமல்ல, அது ஒரு அவசியம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.